Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
ஏதேதோ பெருமைகளை உள்ளடக்கியது திவ்யதேச திருவல்லிக்கேணி. பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார், தியாகையர், முத்துசாமி தீட்சிதர் என பற்பல புண்ணிய ஆத்மாக்களால் தரிசிக்கப்பட்ட பெயரான வைணவத்தலம் அது. திருவல்லிக்கேணி கொண்ட பெருமைகளில் அலாதியானது நாகூர்பாய் கடை. அழகிய திருவல்லிக்கேணியில் கிருஷ்ணாம்பேட்டை மயானம் நோக்கி வளையும் சாலையில் சற்றே கோண வாக்கில் முப்பதுக்கு இருபது என்று பிதுங்கி அமைந்திருந்தது அந்த சின்னஞ்சிறிய கடை. மாநகராட்சி ஸ்கூலுக்கு அரை வயிற்றோடு கிளம்பும் ஏழை சிறுவர்கள் நேராக அங்கே போய்தான் நிற்பார்கள். கொஞ்சம் வெல்லம்தான் கொடு பாய், பாய் உடச்ச கடலை கொஞ்சம் கூட, கொஞ்சம் தேங்காய் பத்த பாய்னு அரிசி மூட்டை மீது சாய்ந்தபடி உரிமையோடு அடம்பிடிக்கும் பள்ளி சிறுவர்களை கடிந்து கொண்டதே இல்லை நாகூர் பாய். அவசரப்படும் கஸ்டமர்களை கவனித்தபடியே எல்லோர் கைகளிலும் அவரவர்கள் கேட்டதை தாவி தாவி திணித்தபடியே, ஓடுங்க போய் ஒழுங்கா படிங்க சிரித்தபடியே துரத்தி வைப்பதில் நாகூர்பாய் என்றுமே சளைத்ததில்லை, சலித்ததில்லை. வைகுண்ட ஏகாதசி நாளில் நீண்ட கியூவில் நிற்கும் ஜனங்களுக்காக பொள்ளாச்சி வெல்லத்தையும் தேனி ஏலக்காயையும் கிலோ கணக்கில் கொண்டு இறக்கி பானகமாய் கொடுக்க சொல்லும் சகோதரம் அவருக்குண்டு. பலர் அவரிடம் கணக்கு நோட்டு வைத்து கொண்டு வாங்குவார்கள். தாராளமாக கொடுப்பவர்தான். என்றாலும் அளவு மீறி போனால், நானே உங்களை நம்பி பஞ்சம் பொழைக்க வந்தவன், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க என நாசூக்காக கண்டிக்கவும் செய்வார். ஏரியாவில் நிகழும் கல்யாண காட்சிகளில் நாகூர்பாய் தவறாமல் முன்னே நிற்பார். கல்யாண பரிசாக கழுத்து வைத்த சில்வர் குடத்தில் சர்க்கரையை நிரப்பிக் கொடுக்கும் நாகூர்பாய் கைலியோடு பந்தியில் அமர்ந்து பருப்பு ரசத்தை முழங்கையில் உறிஞ்சுவார். போட்டோவுக்கு மட்டும் ஓடிவிடுவார். நாகூர்பாய்க்கு கூச்சம் அதிகம். நாகூர்பாய் கடையில் எல்லா விதமான மளிகை சாமான்களும் கிடைக்கும். ஆனால் கிஸ்மிஸ் எனப்படும் உலர் திராட்சை மட்டும் கிடைக்காது. தாய்மார்கள் உரிமையோடு நொட்டாங்கையில் ஏசுவார்கள். ஏம்பாய் பாயசத்துக்கு முந்திரி கொடுக்கிற திராட்சை போட வேணாவா? ஐயோ, என்னை செருப்பாலனா அடிச்சுக்கோ தாயி, நான் விற்கிறதில்ல. நாகூர் பாயுடைய பிடிவாதத்துக்கு பின்னால் சென்டிமெண்ட் ஒன்று உண்டு.
அன்றைய திருவல்லிக்கேணியில் ஒயிட் காலர் ஜாபில் இருப்பவர்கள் தங்களது சம்பள நாளில் பெரிய அமௌண்ட்டுக்கு நீளமான லிஸ்டை எடுத்துக்கொண்டு குழந்தைகள் சூழ பாய் கடைக்கு வருவார்கள். அவர்களை கவர் செய்யும் விதமாக குழந்தைகளுக்கு கிஸ்மிஸை அள்ளி கொடுப்பது பாய்க்கு வழக்கம். ஒரு நாள் தொழுகைக்கு போன பாய் திரும்ப வரும்போது கடையில் ஒரே சத்தம். நாகூர் பாயின் மச்சான் அஷ்ரப் மூட்டையில் சரிந்தபடியே தொங்கிக் கொண்டு வெளியே ஸ்கூல் யூனிஃபார்மோடு மல்லு கட்டும் சிறுவன் தண்டபாணி கையை எட்டி பிடித்து கொண்டு அவன் தலையில் ஓங்கி ஓங்கி அடித்தபடி இருந்தான். தண்டபாணியின் அப்பா தர்மலிங்கம் ஏரியாவில் பிரபலமான சைன்போர்டு ஆர்டிஸ்ட், பாய்க்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். வேக வேகமாக சைக்கிளில் வந்து இறங்கிய பாய் சைக்கிளை அப்படியே போட்டு பதறி ஓடியபடியே வந்தார். ஏய் ஏய் ஏண்டா சின்ன புள்ளைய இப்படி போட்டு அடிக்கிற? அத்தான் கிஸ்மிஸ் டப்பாவுக்குள்ள கைய விட்டுட்டான் தான், அதுக்கு புள்ளைய அடிச்சிருவியா? எட்ரா கைய. தேம்பி அழுது கொண்டிருந்த தண்டபாணியை அணைத்து தனியே அழைத்து கொண்டு போய் அவன் தலையை தடவி கொடுத்தபடி நாகூர் பாய் கேட்டார், ஏண்டா தண்டபாணி, உங்க அப்பா எப்பேற்பட்ட ஆர்டிஸ்ட், அவர் புள்ள நீ இப்படி செய்யலாமாப்பா? பாய்னா நான் தரமாட்டேனாப்பா? தேம்பிக் கொண்டே தண்டபாணி சொன்னான், இல்ல பாய், நீ நிறைய வாங்குறவங்களுக்கு தான் கிஸ்மிஸ் தருவ. எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் நாலனாவுக்கும் எட்டனாவுக்கும் தான் லிஸ்ட் சொல்லுது. என்னைக்கு தான் பாய் நான் கிஸ்மிஸ் திங்கிறது? அதிர்ந்து போன நாகூர் பாய் இரண்டு காதுகளையும் பிடித்து கொண்டு, ஹே அல்லா, பாராபட்சம் பார்த்து குழந்தைகள் மனசை கெடுத்தது என்னுடைய தப்புதான், அறியாம செய்துவிட்ட ஏழை என்னை மன்னித்து விடு என வருந்தி கேட்டவர் அன்றோடு கிஸ்மிஸ் விற்பதையே விட்டுவிட்டார். அன்று முதல் யாராக இருந்தாலும் வெல்லம் மட்டும்தான். அது ஆவணி மாதம். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தியின் போதும் திருவல்லிக்கேணியில் பிள்ளையார் ஊர்வலம் நடப்பது வழக்கம். அது திலகர் காலத்து வழக்கம். ஆயிரக்கணக்கான பிள்ளையார்களை ஆர்ப்பாட்ட ஊர்வலமாக அழைத்து வந்து மெரினா கடலில் விசர்ஜனம் செய்வார்கள் பக்தர்கள். அன்று பிள்ளையார் ஊர்வலம். பாரு பாரு பிள்ளையாரு ஆடி வரும் தேரு. பெரிய பெரிய ஸ்பீக்கர்களில் ஓங்கி ஒலிக்கும் டி எல் மகாராஜனின் குரலோடு மதியம் ஒரு மணிக்கு திருவட்டீஸ்வரர் கோவிலிலிருந்து புறப்பட்ட அந்த ஊர்வலம் மாலை நான்கு மணி போல ஐஸ் ஹவுஸ் ஜங்ஷனை அடைந்தது. அது நாலு முனை கூடுமிடம் என்பதால் கூட்டத்தின் உற்சாகம் எகிரியது. ஆட்டமும் பாட்டமுமாக இருந்த நேரம். யார் செய்த சதியோ, ஐஸ் ஹவுஸ் மசூதியிலிருந்து செருப்பொன்று பறந்து வந்து பிள்ளையார் சிலையின் மீது விழுந்தது. அவ்வளவுதான். மொத்த கூட்டமும் மூர்க்கமாகி மசூதிக்கு உள்ளிருந்தவர்களை தாக்க ஆரம்பித்தது. மசூதியை தாக்குகிறார்கள் என சில சமூக விரோதிகள் செய்தி பரப்பிவிட மீர்சாகி பேட்டையிலிருந்து ஈசல் போல புசுபுசுவென்று கூடிவிட்டது ஜனக்கூட்டம். எல்லார் கைகளிலும் இரும்பு ராடுகள், தடிகள், கரிவெட்டும் கத்திகள். ஊர்வலத்தில் வந்த இரண்டு பேருக்கு வெட்டு விழுந்தது. கூட்டம் சிதறி ஓடியது.
முஸ்லிம் பெரியவர்கள் ஓடோடி வந்து தடுத்தும் பலனில்லை. இதுதான் சாக்கு என்பது போல சமூக விரோத சக்திகள் தாறு மாறாக எகிரியது. மைலான்ஸ் ஓட்டல் வாசலில் மல்லாந்து விழுந்த சிலருக்கு தோள்பட்டையில் வெட்டு விழுந்தது. கலவரத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டது ஊர்வலத்துக்கு முன்னே பஜனை பாடியபடியே வந்து கொண்டிருந்த திருவல்லிக்கேணி வாசிகள்தான். அராஜகத்துக்கு பழக்கமில்லாத திருவல்லிக்கேணி வாசிகள் ரத்தம் கண்டு அலறினார்கள். எதிர்பாராத இந்த அட்டாக்கினால் லா அண்ட் ஆர்டர் குலைய போலீஸ் ஸ்ட்ரெங்த் போதாமல் திணறியது. செய்தி அயோத்தி குப்பத்துக்கு போனது. திருவல்லிக்கேணி வாசிகளை அடித்து விட்டார்கள் என்றதும் அயோத்தி குப்பம் கோபத்தின் உச்சத்துக்கே சென்றது. ரத்தம் சொட்ட சொட்ட எதிரே வந்த ஏரியாவாசிகளை கண்டதும் கண் சிவந்தது. திருக்கைவால் கத்திகளோடு களமிறங்கியது. குப்பத்து இளைஞர்களின் மூர்க்கத்தை எதிர்கொள்ள முடியாமல் சமூக விரோத சக்திகள் பின்வாங்கி லாயிட்ஸ் ரோடு வழியாக பிதுங்க பார்த்தது. அது தெரிந்து அந்த பக்கம் நடுக்குப்பம் களமிறங்கியது. வி எம் ஸ்ட்ரீட் முற்றுகையிடப்பட்டது. இன்னொரு புறம் ஜாம் பஜார் தோட்டத்தை சேர்ந்தவர்கள் ஜான் ஜானி கான் ரோட்டை மறித்து தாக்க ஆரம்பித்தார்கள். பிள்ளையார் சிலைகள் ஆங்காங்கே மூலியாகி சரிந்து நிற்க கலவரம் முற்றியது. குறுக்கே வந்து தடுத்த மச்சான் அஷ்ரஃபை உதறி தள்ளியபடி வேக வேகமாக கடையை நோக்கி விரைந்தார் நாகூர் பாய். அடுத்து நடந்தது என்ன? திருவல்லிக்கேணி பிள்ளையார் ஊர்வலம் மத பிரச்சனையாக மாறத் துவங்க ஐஸ் ஹவுஸ் முனைக்கு போலீஸ் போர்ஸ் வந்து சேர்வதற்குள் ஏழெட்டு அப்பாவி உயிர்கள் பலியாகி போனது. நூற்று கணக்கானவர்கள் இரத்த காயத்தோடு ஓடி தப்பினார்கள். திருவல்லிக்கேணி ரணகளப்பட்டது. கண்ணீர் புகை வீச்சுக்கு பிறகு கலவரம் கட்டுக்குள் வந்துவிட்டாலும் அதற்கிடையில் அந்த மாபாதகம் நடந்தே விட்டது. பிள்ளையார் சிலைகள் ஆங்காங்கே மூடியாக சரிந்து கிடப்பதை கண்டு கொதித்த வடசென்னை முரட்டு இளைஞர் பட்டாளம் ஒன்று வெறியோடு அலைந்து கொண்டிருந்தது. அந்த கும்பலின் கண்களில் அழுக்கேறி நெளிந்து தொங்கிக் கொண்டிருந்த நாகூர் பாய் கடை போர்டு பட்டுவிட்டது. தூக்குங்கடா அத! அடுத்த கணம் அந்த கும்பல் மொத்த கடையையும் பீத்து எறிந்து அசுர ஆட்டம் ஆடியது. அரிசி, பருப்பு, சிறுதானிய மூட்டைகள், எண்ணெய் டின்கள், பெருங்காய குப்பிகள், கள்ளு உப்பு இருந்த பீங்கான் பீப்பாய், ஊதுபத்தி கட்டுகள், பொள்ளாச்சி வெள்ள மூட்டைகள், டால்டா டப்பாக்கள், புளி மூட்டைகள் மொத்தத்தையும் தூக்கி தெருவில் வீசி கொண்டிருந்தது அந்த நாசக்கார கூட்டம். கடைக்கு எதிரே ஹாப்பி கார்னர் பில்டிங் மாடியில் நின்றபடி தன் நாற்பது வருட உழைப்பு சம்ஹாரம் செய்யப்படுவதை இறுகிய முகத்தோடு வெறித்து பார்த்து கொண்டிருந்தார் நாகூர்பாய்.
மாரிமுத்து நாடாரும் கோபால் நாயரும் அவர் தோளை பற்றி தங்கள் பக்கம் இழுத்தபடி உடுபாய் சரி பண்ணிக்கலாம் பாய் என ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்க, அதுக்கென்ன பாத்துக்கலாம் என தைரியமாக சொல்லிக் கொண்டிருந்த நாகூர் பாய்க்கு திடீரென பொல பொலவென வேர்த்து கொட்ட ஆரம்பித்தது. மார்பை அழுந்த பிடித்தவர் அப்படியே சரிந்தார். தாங்கி பிடித்த கோபால் நாயர் பெருங்குரல் எடுத்தழைத்தார், பழைச்சோனே என. சமையல்கார நடராஜையர் நடுச்சாலையில் உரண்டு புரண்டு ரோந்து வந்த போலீஸ் ஜீப்பை மடக்க அதில் பாயை ஏற்றி ஒரு வழியாக பீச் ரோடு சுற்றி போய் ஜிஹெச்சில் அட்மிட் செய்தார்கள். மூன்று நாள் அபாய கட்டத்திலிருந்து மீளவில்லை நாகூர் பாய். ஒட்டுமொத்த திருவல்லிக்கேணியும் முறை வைத்து கொண்டு போய் அவரை பார்த்து வந்தது. நான்காம் நாள் ஜெனரல் வார்டுக்கு அழைத்து வந்து விட்டார்கள். கிருஷ்ணாம்பேட்டை ஜனங்கள் ஓடோடி போய் உடுபாய் நாங்கெல்லாம் இருக்கோம் பாய் உனக்கு என அவர் கைகளை இறுக்கி பிடித்து கொண்டு விம்மியது. பிறகென்ன, மருந்தாவது மாத்திரையாவது, ஒரே வாரத்தில் நிமிர்ந்தார் நாகூர் பாய். ரிக்ஷாவில் வந்து தளர்ந்து இறங்கிய பாய் சிதிலமாகி கிடந்த தன் கடை வாசலில் ஒரு பாயை விரித்து அமைதியாய் அமர்ந்து கொண்டார். காண வந்த ஏழை ஜனங்களிடம் சிரித்து கொண்டே சொன்னார், பெருமாளே அம்படி வாங்கி நின்ன மண்ணில்லையா, இன்னும் இந்த பாய மவுத்தாக்காம வச்சிருக்காங்களே, நன்றி சொல்லிக்கலாம் கேட்டியலா என. அடுத்த சில நாட்களில் பல விஷயங்கள் சத்தமில்லாமல் நடந்தேறின. புடிபாய் பெருசு கொடுத்தமிச்சுது. டர்க்கி டவலில் சுருட்டி எடுத்து வரப்பட்ட பணக்கட்டுகளை ஒப்படைத்துவிட்டு ஆட்டோவில் பறந்தார்கள் அயோத்தி குப்பத்து ஆட்கள். கான்ட்ராக்டர் சண்முகத்தின் ஆட்கள் வந்து இறங்கி இரண்டே நாளில் பாய் கடையை புத்தம் புதிதாக செப்பனிட்டு கொடுத்தார்கள். பந்தல்கார சேகர் தன் சார்பாக பளபளக்கும் ஷட்டரை ஃபிட் பண்ணி கொடுத்தார். லாரியில் புது சரக்குகள் வந்து இறங்கின. ஐஓபி பேங்க் கேஷியர் நரசிம்மன் அதிசயமாக அவரே ஷூரிட்டி போட்டு லோனை கிளியர் செய்து கொடுத்தார். ஆறு மாதங்களுக்கு கணக்கு நோட்டு இல்லாமல் ரொக்கத்துக்கு பொருள் வாங்க தங்களுக்குள் பேசி முடிவெடுத்தார்கள் ஏரியா மக்கள். திருவல்லிக்கேணி சமையல்காரர்கள் அந்த சீசன் முழுவதும் தங்களது மளிகை லிஸ்டை நாகூர்பாய் கடைக்கே திருப்பிவிட்டார்கள். சுற்றி வர இருக்கும் மொத்த கோவில் விசேஷங்களுக்கும் நாகூர்பாய் கடையிலேயே கொள்முதல் செய்யப்பட்டது. சடசடவென ஒரே வருடத்தில் நாகூர்பாய் கடை முன்னிலும் பொலிவாகி களை கட்டி நின்றது. திருவல்லிக்கேணி ஜனங்கள் தன் மீது வைத்துள்ள பாசத்தை இம்மி இம்மியாக அனுபவித்த நாகூர்பாய் பளபளவென கலர் கூடி போனார்.
இரண்டு உறவுக்கார பசங்களை ஊரிலிருந்து தருவித்திருந்தார். முன்பை விட அதிகமாக இரவு பத்து மணி வரை பிஸியாகவே இருந்தது கடை. உதவி செய்தவர்களை தேடி தேடி சென்றார். பாத்தீங்களா, மசூதியில முட்டின எனக்கு பிள்ளையார் கொடுத்த வாழ்க்கைய கலகலவென சகோதரம் பாராட்டி கடன் அடைத்து வந்தார். அடுத்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வந்தது. ஐஸ் ஹவுஸ் கார்னரில் போலீஸ் குவிக்கப்பட்டு மக்கள் நடமாட்டம் அசாதாரணமாக இருக்கப்பட்டிருந்தது. ஸ்பீக்கர் கட்டப்பட்ட ஆட்டோக்கள் பிள்ளையார் பாடலோடு குட்டி சந்துகளில் புகுந்து விரைந்தபடியே இருந்தன. விடிந்தால் பிள்ளையார் ஊர்வலம். வெளியே காட்டிக்கொள்ளாத பதட்டம் அன்றைய திருவல்லிக்கேணி முழுவதும் படர்ந்து இருந்தது. வழக்கம் போல மதிய தொழுகைக்கு சென்றிருந்தார் நாகூர்பாய். அவரது கடை வாசலுக்கு சற்று தள்ளி நீல நிற தார்பாயால் மூடப்பட்ட மீன்பாடி வண்டி ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. அருகே முரட்டு தாடியோடு வியர்க்க வியர்க்க நின்றிருந்தான் தண்டபாணி. அவனிடம் ஒரு அவசரம் தெரிந்தது. ஒரு முடிவோடு வந்தவன் போல பாயின் வரவுக்காக நகம் கடித்தபடி காத்திருந்தான். அவன் நிற்பதை தூரத்திலிருந்தே கண்டுவிட்ட நாகூர்பாய் வேக வேகமாக சைக்கிள் மிதித்து வந்திறங்கினார். ஏ தண்டபாணி, நல்லா இருக்கியாப்பா? என்னப்பா தாடியெல்லாம் பெருசா வளர்த்திருக்க? சைன் போர்டுனாலே தண்டபாணின்னு ஓன் பேரத்தாயா சொல்லுதாங்க. அப்பாவுக்கு மேல தொழில்ல பெயர் எடுத்துருவ போல இருக்கேப்பா. தண்டபாணி நர நரவென தாடியை சொரிந்து கொண்டான். புள்ளைய பத்தி நாலு பேரு நல்லா சொல்ல கேட்டா மனசு நிறையுதில்லா? சரி சொல்லு, என்ன விஷயம்? அருகில் வந்த பாயை நெஞ்சில் கை வைத்து பின்னால் தள்ளிய தண்டபாணி தடாலென்று மீன்பாடி வண்டி மேலே ஏறி நீல தார்பாயை சரேல் என்று உருவினான். உள்ளே இருபதுக்கு ஆறு சைஸில் நல்ல உறுதியான மரத்தில் காஸ்ட்லி தகரம் அடிக்கப்பட்ட போர்டு ஒன்று பெரிய பெரிய எழுத்துக்களோடு நாகூர் பாய் கடை என மின்னியது. பாய், உன் கடைக்கு ஒரு போர்டு செஞ்சு எடுத்தாந்திருக்கேன், ஏணி குடு பாய், மாட்டி விட்டுட்டு கிளம்புறேன். மாஷா அல்லா, ஆமாய்யா, கடையை இவ்ளோ ரெடி பண்ணியும் புது போர்டு மாட்டணும்னு யாருக்கும் தோணாம போச்சேப்பா. நெற்றியில் தட்டியபடி சிரித்து கொண்டார். உச்சி வெயிலுக்கு போர்டை சாய்த்து மினுக்கி கேட்டான், எப்படி இருக்கு பாய்? பாய்க்கு மழுக்கென கண்ணீர் வந்துவிட்டது. உதடுகளை அழுந்த கடித்தவர் சட்டென திரும்பி குரல் கொடுத்தார். ஏ அஷ்ரஃபு, அந்த ஏணிய வெளியே எடுத்து போடுப்பா. சரசரவென மேலேறியது போர்டு. கண்ணை பறிப்பது போல வண்ணம் தீட்டியிருந்தான் தண்டபாணி. பாய்க்கு வாயெல்லாம் பல்லாகி போனது. தண்டபாணியை கட்டி பிடித்து கொண்டார். சரி பாய், நான் கிளம்புறேன். அட இருப்பா. தண்டபாணியை தோளணைத்து கொண்டு கடைக்கு வந்த நாகூர் பாய் தாவி ஏறி கல்லாவில் அமர்ந்து கொண்டு நன்றியோடு அவனை பார்த்தார்.
அப்படியே உங்க அப்பா குணம்பா உனக்கு. சொல்லு தண்டபாணி, எவ்வளோ செலவாச்சு, நான் என்ன தரணும்? அட ஒன்று வேணாம் உடு பாய், பிள்ளையார் ஊர்வல வேலை பாக்கி கிடக்கு, உனக்காக தான் இம்மா நேரம் வெயிட் பண்ண, கிளம்புறேன் பாய். ஏ இதை பாரப்பா, நீ வளர்ற புள்ள, கை காசை போட்டா பண்ணுவ, அதெல்லாம் தப்பு கேட்டியா? அட கம்முன்னு இரு பாய், அதெல்லாம் ஒன்று வேணாம். தண்டபாணி ஓடி போய் மீன்பாடி வண்டியில் தாவி ஏறி பெடலை மிதிக்க ஆரம்பிக்க நாகூர் பாய் அடித்தொண்டையில் இறைந்தார். ஏ தண்டபாணி, இங்க பாரு, நீ மட்டும் இப்ப எதுவும் வாங்காம போனன்னு வையி, நான் போர்டை அவுத்துருவேன் கேட்டுக்க. குறுக்கு பிரேக்கை சடாரென்று இழுத்து நிறுத்திய தண்டபாணி சிரித்தபடியே இறங்கி வந்தான். சரி எதுனா குடு பாய், நீ என்ன கேட்டாலும் தருவேன் இந்த பாய், சும்மா கேளுப்பா. அரிசி மூட்டையில் வாகாக சாய்ந்து கொண்ட தண்டபாணி உரிமையோடு கை நீட்டி கேட்டான். கொஞ்சம் வெள்ளந்தான் குடு பாய்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.